தான் இருக்கு. ஆனாலும் ஒத்த பக்கமா தலையை வலிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அவர் போய் நண்பர்கிட்ட வைத்தியம் கேட்கிறார். ஏப்பா ஒரே பக்கமா தலையை வலிக்குது, ஏதாவது வைத்தியம் சொல்லுவேன். அவர் சொன்னாரா, ரெண்டு குரங்கு கையை ஒடிச்சு யானை பால் கறந்து அதை தேய்ச்சிக்கையா தலைவலி போயிரும் நாராம்.
அது ரெண்டு குரங்கு.
ரெண்டு குரங்கு கையை ஒடிச்சு யானை பால் கறந்து அதை தேய்ச்சிக்கையா சரியா வந்துரும் நாராம். குரங்க பிடிக்கிறதே சிரமம்.
அதானே.
அதுலயும் குரங்கு கையை வேற ஒடிக்கணும். அது ஒரு குரங்கு இல்ல, ரெண்டு குரங்கு.
அது பிடிச்சி புடிங்க கூடாது.
யானை பாலை எப்பயா கறக்கிறது? யார் பார்த்து கறக்க முடியும்?
வச்சு ஒரே மிதியா மிதிச்சு.
எவ்வளவு ஒரே மிதியா மிதிச்சு விடும்ல. ஆனாலும் சொன்னாரு, இது அப்படி இல்ல கதை, இதுக்குள்ள மகத்துவமான அர்த்தம் இருக்கு. சித்தர் பாட்டு. இப்ப ரெண்டு குரங்கு, குரங்குக்கு முசுன்னு ஒரு பேர் இருக்கு. கரூரை தலைநகராக கொண்டு ஆண்ட மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி. முசு என்றால் குரங்கு, குந்தம் என்றால் ஆயுதம். அந்த மன்னன் குரங்காக இருந்தான் முற்பிறவியிலே. ஒரு வில்வ மரத்தில் உட்கார்ந்து கீழே இருந்த சிவலிங்கத்து மேலே அந்த குரங்கு சேட்டையோட கிளையை உழுப்பியதனால் அந்த வில்வ இலை விழுந்தது. பார்வதி வெகுண்டு பார்க்க பரமசிவன் சொன்னாராம், விழுந்தது அது அராஜகமா செஞ்சாலும் விழுந்தது வில்வம் தானே, அல்வானா இனிக்கத்தானே செய்யும், அதனால அவனை வெகுளாது வெகுளாது, அவனுக்கு ஒரு வரம் கொடுப்போம்னு கொடுத்தது. மறுபிறவியிலே சக்கரவர்த்தியாக பிறப்பாயின்னு வரம் கொடுத்தாராம் சிவபெருமான். அப்படி சக்கரவர்த்தியா பிறக்கணும்னு சொன்னோனே குரங்கு கேட்டுக்கிச்சான், ஐயா நான் சக்கரவர்த்தியா பிறந்தாலும் இந்த முகம் மாறாம எனக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனாலதான் குரங்கு முகத்தோட குந்தம் என்ற ஆயுதத்தோட வந்த மன்னன் முசுகுந்த சக்கரவர்த்தி. எங்க கரூரை தலைநகராக கொண்டு ஆண்டான். அந்த முசுன்னா குரங்கு தானே, ரெண்டு குரங்குனா என்ன சொல்லணும்? முசுன்னா குரங்கு, முசு முசுன்னா ரெண்டு குரங்கு.
ஓஹோ, அப்புறம் ரெண்டு குரங்கு சொல்லணும்ல.
புரியுதா இல்லையா? முசு முசு. கையை ஒடிக்க சொன்னாங்களே, முசு முசுவோட கையை சேர்த்தா முசு முசு கை.
முசு முசு கை.
முசு முசுக்கேன்னு ஒரு இலை இருக்கா? எல்லாருக்கும் தெரியுமே உங்க எல்லாருக்கும். அந்த முசு முசுக்க இலைய பறிச்சு அதுல யானை பால், யானைக்கு பால் கறக்க முடியாது. யானைக்கு இன்னொரு பேர் இருக்கு, அத்தின்னு பேரு. அந்த அத்தி மரம் இன்னைக்கெல்லாம் ஆலயங்கள் தோறும் இருக்கு. அந்த அத்தி மரத்தை ஒடிச்சா பால் வரும். அத்தி மரத்து பாலும் முசு முசுக்க இலையும் ஒன்னா சேர்த்து கசக்கிட்டு தேய்ச்சா தலைவலி போகும்னாங்க. யாரு கேப்பா?
கேட்டுக்க.
எவ்வளவு மகத்துவம் இருக்கு, எவ்வளவு சித்தர்களுடைய பாடல்கள்.
உனக்கு தான் அடிக்கடி வருது.